மிகப்பிடிக்கப்படும் இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது இது அரசியல் மயமாக்காத அறுக்கதால் நாங்கள் ஒரு பெரிய இன்னலாக உருவாக்குறோம் நானும் செம்பாட்டில் பிறந்தனேன் செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும் அதில் நாங்கள் இந்த காணியலை நான் பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது அது இந்த ஒரு இந்த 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 பிரச்சனையாக நாங்கள் பெருசாக இதை விட இத்தனியும் ஞாபகம் விட இருக்குது எங்கட இந்த மண்ணில் மண்பிட இருக்குது இந்த விகாரை ஏதோ மாற்றுதெல்லாம் அவங்கள கட்டிடுது சரி படத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல் எறிகிறோம் அப்படி தேவையில்லை இது இந்து பௌத்தமா ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்துல முடிப்போம் அரசியல் எந்த வித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் அது பூஞ்சோலி ஆக்குவோம் வெங்கடம் மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம் அது எல்லாத்தையும் இப்போ இல்லை கொழும்புல இருந்து வந்தீங்க எங்களுக்கு இல்ல அப்படி செய்வோம் பிடிச்சோ ஒவ்வொருத்தரும் இல்ல அந்த நேரம் வெள்ளக்கூடிய பிடிச்சோண்டு வர வாங்கோ வாங்கோ இல்ல வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்கள் விளக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கம் தான் கடைசியில் இண்டைக்கு வந்து எங்களை என் வாங்கிட்டு நடு ரோட்டில் நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்டனாங்க எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்டனாங்க நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் முடிஞ்சவடி தான் கிடக்கிறது எத்தனையோ வீடுகளை எல்லாம் அழிக்கிறது எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போவாரு உங்களோட அரசியலை பாதிக்காது நாங்கள் உங்களோட நாங்கள் மத மதபேதமோ இதுவளவு இல்லை உங்களை உலக பிரபலத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக அவங்களுக்கு அரசியல் தலைவர் இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம் காண இயலாதது இல்லை சமாதான முறையில் நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்திருக்கீங்களா என்ன பிரியோசனம் இருக்குது ஒன்றுமே இல்லை இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க என்ன பிரியோசனம் இல்லை உண்டு இந்த ஒடுக்கு நாவில் தொழுதுள்ளன்னு துள்ளி போட்டால் ஒரு ஒடுக்கு நாவில் கொண்டு வந்து போடுற ஒரு கிறிஸ்டியன உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர வேணும் கிறிஸ்தவர்கள் இவர்கள் கொண்டு வரீங்க நம்ம அங்கே ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியோ கொண்டு போனா கிறிஸ்டியோடு இப்போ எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு நாங்கள் உண்டா நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும் இது உங்களால இல்லை தெற்கு உள்ள மக்கள் பௌத்த மக்களால உங்களுக்கு இது தீர்வு தர வேணும் நாட ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க எல்லாம் இருக்கிறாங்க எங்கள ஒற்றுமையை குழைப்பாங்க இப்போ நாங்கள் இப்போதான் படிப்படியாக ஒற்றுமையாக ஒன்று வாரோம் இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்கே வந்து கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்கே பிரச்சனை தான் தமிழ் மக்களுக்கு விடுதலை ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறோம் அப்படி தேவையில்லை இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையைப்படுத்துறது எங்களுக்கு ஒரு விட்டு தாங்க எங்களோட சம்பாட்டில் ஒரு மில்லியன் ஒரு அரை ஏக்கரில் எடுக்கலாம் எத்தனை ஏக்கர் முடிவட்டுருக்கு ஒரு மில்லியன் எடுக்கலாம் ஒரு பிரிட்டிய ஒரு பூஞ்சோலி ஆக்குறதுக்கு உங்களுமே இது என்ன என்னன்னு சொல்ல அதோட வந்து நைனாதி விகாரதி இருக்கும் பொழுது நீங்க தையட்டி ஆதரவ அப்படிங்கறது தெரியும் என்ன தையட்டி விகாரை வந்து சட்ட விரோதமா இல்லையா இல்ல அது சம்பந்தமாக சிவசேனி தலைவர் சச்சிதானந்த மய்யா உறவத்தாருக்கு விட்ட அறிக்கையை வாசிங்க ஜெயமாறேன் என்றான் சொல்லுகிறேன் ஆடு நினைகிறது என்று ஓனாய் அழுகிறது சிலசல எண்ணெய் நீர் ஓடும் சிற்றாது சுற்றி புல்வழி அப்பால் நிழந்தேரம் உயர்ந்த மரங்கள் நுழைந்தது அடர்ந்த காடு புல்வழியில் மேய்கின்ற ஆட்டும் மந்தை நீர் ஓடையை நோக்கி நடந்தவாறே மேய்கின்றன காட்டு மரநுழலில் ஓனாய் கூட்டம் பசியோடு படுத்திருக்கின்றன தூரணாகத் தொடங்கிய மலை சோனா வேரியாக அடித்து தொட்டுகிறது புல்வழியில் ஆடுகள் நெருக்கமாகி நினைந்தவாறு மலைக்குள் மரநிழலில் மலைக்கு ஒதுங்கிய ஓனாய்கள் பசிதிக்க ஆடுகள் மீது கண் வைத்த ஓநாய்கள் மேய்ந்து மதனளித்து வளர்ந்த ஆடுகள் வேட்டை ஆடலாம் பசிதீக்கலாம் வந்திருந்த ஓநாய்கள் ஆடுகள் மலையில் நனைவதை தொடங்கியதும் கருந்தினர் ஐயோ நம்முடைய ஆடுகள் மலையில் நனைந்தனவே பாவம் பாவம் என கொட்டின ஓநாய்கள் சில கண் கலங்கின ஏனவே சில பிம்மி அழுதனர் யாழ்ப்பாளம் மாவட்டத்தில் நானூறு சைவ திருக்கோயில்கள் இடித்தோம் நானூற்றி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்க தொடங்கினோம் பண்டைய நல்லூர் முருகன் கோயிலை இடித்தோம் அதன் மீது தேவாலயத்தை கட்டினோம் அவ்வாறு இடித்ததன் நானூறாவது விழாவ கொண்டாட்டமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மகா சிவராத்திரி நாளன்று மன்னார் மாந்தை சந்தியில் திருக்கேச்சர வளைவு திறமட்டமாக்கினோம் வழிபாட்டு இடங்களை திறமாட்டோ திறமட்டமாக்குவதே வாழ்வில கொண்டவர்கள் நாங்கள் சட்டமுறைகளை வாழ்வியலாக கொண்டவர்கள் நாங்கள் பலம்புரி அலுவலகத்தை தாக்க உருவத்துறையில் இருந்து அடியாட்களை அனுப்புவோம் உதயன் அலுவலகத்தை அடியாட்களை அனுப்புவோம் சமாதானத்தையும் நீதியையும் அவ்வாறே நாங்கள் சட்டங்களை மீறி பேணுகிறோம் வழிபாட்டு இடங்களை உடைத்து பேணுகிறோம் தம்புள்ளையில் அரண்முக பத்ரகாளி அம்மன் கோயிலை இடித்த பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கினர் ஓட்டமாவடியில் காளி கோயிலை இடித்த பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கியது முருகண்டு இந்து புறத்தில் மீனாட்சி சந்திர சந்திர திருக்கோயில ஆக்கிரமித்த பொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கினது அரியாலையிலும் செம்மணியிலும் அரசு உரிமம் பெறாமல் வயற்காணிகளை முரடாக்கி அடாத்தாக கொரோனாவால் பாதிரியா கொரோனா பாதிரியாலும் பெந்தி சவை கட்டிடங்களை தேவாலயங்கள் அமைத்தபொழுது சமாதானமும் நீதியும் ஓங்கின காப்பிய தலைவி கண்ணகியின் பெயரால் அமைந்த சாலை அந்த சாலைக்கு செவஸ்தியான் கண்ணகி சாலை பெயர் மாற்றிய பொழுது சமாதானம் நீதியும் ஓங்கியது மன்னார் மாந்தை திருநாவக்குளத்தில் பிள்ளையார் கோயில் இடித்த பொழுது சமாதானம் நீதியும் ஓங்கியது காங்கேயன் துறை அருகே தயிற்சியில் தனியார் காணியலை அடாத்தாக கைப்பற்றிய கைப்பற்றி புத்தவியார் அமைத்த பொழுது சமாதானம் நீதியும் சிதறினர் சமாதானம் எங்கே ஓங்கியது எங்கே சிதறதி என்பதை பட்டியலிட்டுள்ள சமாதானத்துக்கு நீதிக்குமான ஆணைக்குழு குழுக்குமான பட்டியல் சமாதானம் வேண்டும் நீதி வேண்டும் எங்கெல்லாம் மீறப்படுகிறாரோ அங்கெல்லாம் கண்டறியுங்கள் ஆணைக்குழு அமைத்திருக்கிறார் மரமாவட்டத்தினர் தம்புள்ளையிலும் ஓட்டம் கண்டு அறியாதை முருகண்டியிலும் சிறுநாவக்குளத்திலும் திருக்கேத்திலும் கண்டு அரியாலையிலும் செம்மணியிலும் கண்டு அறியாதை ஊர்வலத்துறையிலும் அச்சுவேலியிலும் கண்டு அறியாதை தையிட்டியில் கண்டு கண்டறிந்த மாபெரும் புலனாய் கண்டு கண்டுபிடிப்பாளர்கள் சமாதானத்துக்கு நீதிக்குமான ஆணைக்குழுவினர் மரம் மாவட்டத்தின் ஆணைக்குழுவினர் விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க ராஜா சிவசேனா அங்கத்தவரும் இந்து பௌத்த சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தயிர் டி வியாத பணியாக தயிர் டிவியாத இப்படி திரிக்கப்படும் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதா இது அரசியல் மயமாக்க அறுத்ததால ஒரு பெரிய இன்னலாக உருவாக்குறோம் நானும் செம்பாட்டில் குழந்தனே செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும் அதில் நாங்கள் இந்த காணியலை பிடிச்சிருக்கிற காணியலை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது அது இந்த இந்த பிரச்சனையே நாங்கள் பெருசாக இதை விட இத்தனையோ ஞாபகம் விட இருக்குது எங்களோட இந்த மண்ணில் ஞாபகம் விட இருக்குது இந்த விகாரை ஏதோ மாற்றுதெல்லாம் அவங்கள கட்டிடு சரி போடறதுக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல் எறிகிறோம் அப்படி தேவையில்லை இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்துல முடிப்போம் அரசியல் எந்தவித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் அது பூஞ்சோலி ஆக்குவோம் வெங்கட மண் சிவப்பு மண் அந்த நாள்ல பொருளாதாரத்துல ஓங்கி நின்ற இடம் அவடம் அது எல்லாத்தையும் இப்ப இல்லை கொழும்புல இருந்து வந்தீங்க எங்களுக்கு இல்ல அப்படி செய்வோம் கொண்டு ஒவ்வொருத்தரும் இல்ல அந்த நேரம் வெள்ளக்கொடி பிடிச்சோண்டு வரக்கலோ வாங்கோ வாங்கோ இல்ல வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் தலைவர்களை விளக்கம் பண்ணினது இதே நேரம் இதே தான் கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களை என் வாங்க உங்கள்கிட்ட நடு ரோட்டில் விட போகிறாங்க நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்டனாங்க எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்டனாங்க நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் முடிஞ்ச தான் கிடக்கிறது எத்தனையோ வீடுகளெல்லாம் அழிக்கிறது எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போவார்கள் உங்களோட அரசியலை பாதிக்காது நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதுவளவு இல்லை கடை இவ்வளோ பிரபலத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசியல் தலைவடி இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்த்து காணலாம் காண இயலாதன்றது இல்லை சமாதான முறையில் நாங்கள் அடுத்து இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்திருக்கீங்களா என்ன பிரியோசனம் இருக்குது ஒன்றுமே இல்லை இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க என்ன பிரியோசனம் இல்லை ஒன்று இந்த ஒடுக்குநாடில் தொழுது உள்ளி போட்டு ஒரு ஒடுக்குநாள் கொண்டு வந்து போகிற ஒரு கிறிஸ்டியன உள்ளுக்கு கோயில்கள் வர வேணும் கிறிஸ்தவர்கள் இவர்கள் தான் கொண்டு வருகிறீங்க நம்ம ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியே கொண்டு வந்து அதுல கிறிஸ்டியன் கிறிஸ்டியன்களுக்கு வர வேணுமான் இப்போ எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு ஹிந்து பௌத்தத்தை நாங்கள் ஒன்றா நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும் இது எங்களால் இல்லை தெற்கு உள்ள மக்கள் ஹிந்து பௌத்த மக்களால் உங்களுக்கு இது தீர்வு தர வேணும் பௌத்த ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க எல்லாம் எடுக்கிறாங்க எங்களோட ஒற்றுமையை குழப்பாக இங்கே இப்போ நாங்கள் இப்போதான் படிப்படியாக ஒற்றுமையாக தோண்டு வரோம் இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்கே வந்து கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்கே பிரச்சனை ஏற்றினாத்தான் தமிழ் மக்களுக்கு விடுதியில் ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறோம் அப்படி தேவையில்லை இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறது எங்களுக்கு ஒரு விட்டு தாங்க எங்கள சம்பாட்டில் ஒரு மில்லியன் ஒரு அரை ஏக்கரில் எடுக்கலாம் எத்தனை ஏக்கர் பிடிபட்டு இருக்கு ஒரு மில்லியன் எடுக்கலாம்

அது இல்லையாண்டில் அதை நாங்க அப்படி விரோதமா இல்லையோ நாங்க பேச்சு அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம் தீர்வு இல்ல உங்களுக்கு ஒண்ணு மக்களுக்கு

அதை நாங்கள் அதைத்தானே சொல்ற அந்த மக்களோட கதைப்போம் கதைக்கு இவர் இவங்களை பௌத்த துரோகிகளை எடுத்தோம் இதே சும்மா வேலையில் நான் சொல்றேன் நாங்கள் அது விதாமத்தோம் எல்லாரையும் சேர்ந்து நாங்கள் ஒரு இங்க நினைச்சு இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம் இந்த அரசியலை கொண்டு வராது ஐயா அந்த புள்ளைக்குடி போட்டு இப்படித்தானே வந்து நடந்து ஐயா நூற்றி செஞ்சு பேர் எங்களை எத்தனை பேரு வாங்க வாங்கோன்னு அவசரத்தை விட்டுட்டு விளையாண்டு போனவங்க எல்லாம் சொல்லணும்

தனி கட்சி ஆரம்பிக்க உள்ளார்கள் சரிதானே நாங்கள் உறுதியாக சொல்ல வேண்டும் காணியோ மக்களுக்குரிய ராணுவம் பிடிக்கிற காணி மக்களுக்கே சென்றடைய வேணும் அரசியல்வாதிகள் தேவையில்லாத நிலை ஏற்படுத்த வேண்டாம் சட்டவிரோத விகாரி இடிக்கப்படக்கூடாது சென்றடையில தையட்டி விகாரி அமைக்கப்பட்டிருக்கு காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை நீங்க

பௌத்தத்துக்கும் ஹிந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அது தீர்வு செய்வோம் இது அடுத்த காலமே நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும் இங்கே முன்வைக்கிற தீர்வு என்ன

ஓரளவு தீர் தாங்க உண்டு கேட்டும் போயில அதுக்கு அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க கடைசி நேரத்துல புள்ளிகள் சமாதானத்தை விரும்பினாங்க சமாதானம் தான் தேவை எங்களுக்கு சண்டை தேவை இல்லை உடனடியாக அவங்களுக்கு கையிட்டு பிரச்சனையை தீர்க்கலாம் ஆறு மாசத்துக்குள்ள இந்த ஃபுல் சிப்பியம் எல்லாத்தையும் எடுத்துட்டேனா சரிதானே ஃபுல் எல்லாம் எடுத்துட்டேன் எனக்கு எல்லாமே தான்ன்றது நான் அது கட்டாயம் தீர்க்கப்படும் ஆறு மாசத்துக்குள்ள நாங்கள் அதுக்கு ஒருவேளை முடியாம போயிட்டு அதுக்கு எந்த இதுல தலையடி நாங்கள் உங்களுக்கு அடுத்த மீட்டிங் தொடங்கும் ஒருத்தான் தருவோம் அன்றை அரசு காரணம் என்ன என்ன அதாவது பிரச்சனை வந்து கடந்த கொரோனா காலத்தில் அதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது அப்பொழுது வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருந்தது அதுக்கு பிறகு வந்து மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வந்து அதுக்கான எதிர்ப்புகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது அதுக்கு பிறகு வந்து கடந்த ஒன்றரை வருட காலமாக அதாவது புனர் நிர்மாணம் செய்து அவர்களுடைய கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வழிபாட்டு தலமாக அது மாறுதுக்கு முன்னரே வெறும் கட்டுமானமாக இருக்கும் போதே வந்து எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு விட்டது வெறும் கட்டுமானங்களை எடுத்து ஆகுவதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை அவர்கள் கிரியைகள் செய்து அங்கே வந்து பிரதேசம் செய்தது அவர்கள் வழிபாடுகள் செய்ய வழிகிட்டது வந்து போராட்டங்கள் தான்

அப்படி யோசிக்கிறாங்க இது எங்களுக்கு நல்ல ஒரு சகுனம் ஒன்று ஏற்பாட்டு இருக்குது கட்டாயம் நாங்கள் சிவனோட நாங்கள் வழிபடுறாங்க ஐயா நான் வேற இது இல்லை இல்லை சிவனை நாங்கள் நம்பி இருக்கிறாங்க எங்களுக்கு கட்டாயம் எங்களை ஒரு நன்மையாக கொடுக்கும் இதுக்கு நாங்கள் தேவையில்லாத விளக்கங்களை நாங்கள் கொடுத்து எங்களை முரண்பாடுகள உருவாக்குறாங்க உங்களை முரண்பாடு உருவாக்குறோம்னா அது வேலை இல்லை எங்களுக்கு தேவை முரண்பாடு இல்லாமல் இது போகும்

புத்தேர்ந்தவன் பௌத்த நாட்டினை திறந்து வைத்தவர்களையும் சேர்ந்தவர்கள் அடிக்க அடிக்கல் நாட்டும் பொழுது எங்க போனது

இடம் தெரியாமல் இடம் மாறி அடிக்கல் நாட்டின என்ற கதைக்கு இங்கே இடம் இல்லை இங்கே கை உயர் பாதுகாப்பு இருந்த பொழுது இந்த கட்டுமானங்கள் நடைபெற்ற பொழுது அந்த பாதுகாப்பு பிரச்சனை கிளைம் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதுக்கான எதிர்ப்பை பதிவு செய்தவங்க இப்படி நடக்குது அதை செய்வோம்னு சொல்லி அப்போ ஆக ஒருத்தருக்கும் தெரியாமல் இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எங்களுக்கு இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தெரியல எங்களுக்கு கையெட்டி பிரச்சனை முக்கால்வாசி முடிய வேணும் இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு அதை விட வேறே ஒரு சூழ்நிலை இருக்குமண்டால் நாங்கள் கையை விடுறோம் இப்போ உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனை என்றால் அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்குள்ளே இருக்க தலைவிடாமல் நாங்கள் ஒரு ஆன்மிகத் தீர்வு கொண்டு நாங்கள் இது ஆளை கட்டாயம் மக்களோடு சேருவோம் அந்த இந்த பிரச்சனை அவை அடிக்கடி நாட்டிற்கு இவை அவளர்த்தினாலும் ஏலாதேன்றது இல்லை இப்போ எங்களுக்கு ஏலும் ஆனால் வரலையே அதை நாங்கள் கண்டுவோம் நாங்கள் பாரும்போது திருச்சேஸ்வரத்தில் வலையுடைச்சிக்கு என்ன செய்தோம் ஒரு தீர்வு இல்லை என்றைக்கு வரைக்கும் வந்து தெற்கேசியத்துல வந்து சம்பந்தப்பட்ட எதிர்ப்புக்கும் தற்பொழுது கபரணையில வந்து ஒரு காலி கோயில் உடைக்கப்பட்டு முன்னால பஸ் ஸ்டாண்டு ஒன்று நிறுவப்பட்டு அவர்களுடைய அந்த உள்வீதி பிரகாரம் வந்து மிக சுருக்கப்பட்டு அந்த முன்வீதியில வந்து நிக்க வந்து இரண்டுக்கும் இடையிலான எதிர்ப்புகளை வந்து சிவசேனை வந்து வருது சீர்தூக்கி பாக்குறேன் இந்த கோவில் உடைக்கப்பட்டது நீதியின் சமாதானமும் ஓங்கினாது

அரைவேனை போட இந்த இதச்சனையை முடிப்போம் கண்டலாம் அது செய்யலாம்